வணக்கம். சிவகங்கையில இப்ப ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த இயக்கமானது இன்னும் பெருகி இன்னும் பல மாவட்டங்களையும் கூட இது மாதிரியான விஷயங்கள் அடையணும். அப்படி என்ன புதுமையான விஷயம் கேட்டீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குருதி கொடையாளர்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இப்பொழுது ஆரம்பமாயிருக்கிறது அப்படின்னு நாம சொல்லணும். அப்படி என்ன பெரிய சிறப்பு இதுல இருக்க போகுது? 100 நாள் கேம்பெயின், ரத்தம் தானம் பற்றிய விழிப்புணர்வை இங்க கொடுப்பதற்கு 100 நாள் கேம்பெயின் ஒண்ணு பண்றாங்க. அதுல நாங்களே இணைஞ்சுதான் பண்றோம். யார் யாரெல்லாம் அதுல இணையணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாரும் வந்து இணையலாம். ரத்தம் கொடுப்பது அடுத்தவங்களுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் ரொம்ப நல்லது அப்படின்றத நம்ம இந்த தருணத்துல புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு தடவை ரத்தம் கொடுத்தீங்கன்னா ஒரு 3 பேரை காப்பாற்ற முடியும் அப்படின்றதை நம்ம மனதில் வைத்துக் கொள்ளணும். இது வரைக்கும் ஒரு 83 முறை ரத்த தானம் வழங்கியவன் அப்படின்ற முறையில பெருமையோடு நான் உங்கள்கிட்ட சொல்றேன், என் உடல் இப்பொழுதும் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கிறேன் அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு நான் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய குருதி தானமும் ஒரு காரணம். மனதில் வைத்துக் கொள்ளலாம். நல்லா வாங்க. வரக்கூடிய திங்கட்கிழமை முதல் இந்த குருதி தானம் பற்றிய கேம்பெயின் ஆரம்பிக்க இருக்குது. சிவகங்கை மாவட்ட மருத்துவமனை கல்லூரியில் இது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அனைவரும் வருகை புரிந்து இந்த நிகழ்வை மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒரு நிகழ்வாக மாற்றி தர வேண்டும். ஆனா இது உங்களுக்கானது இல்ல, எனக்கானது இல்ல, இந்த சமூகத்திற்கானது. இணைந்து செயல்படுவோம். வாருங்கள். நன்றி.